சுத்தி விளையாடணும் ஜாலியா.
தண்ணி வரலையா? அவர் பெடல் பண்ணிட்டு தான் இருக்காரு.
பாத்ரூம் ஏரியாவை பயன்படுத்த முடியாது.
ஒண்ணுமே இல்லாம ஆக்கியிருக்கு.
அடே முத்து, என்னடா பண்ண, தொழிலாளி மட்டும் மாறாம கோமாளித்தனமா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கியடா அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருண் வந்து மேனேஜர் ஆகி உள்ளுக்கு போயிட்டாரு. உள்ளுக்கு போனதுல இருந்து ஒரே முத்துவுக்கும் அருணுக்கும் ஒரே ஃபைட்டு தான். முத்துக்கு மட்டும் கிடையாது, இது இருக்கிற மேனேஜர் கூட எல்லாத்தையும் பார்த்து நீ வந்து கோலத்தனமா இருக்கீங்க, நீங்க எல்லாம் கோமாளியா இருக்கீங்க, வெளியில இருக்கவங்க கஷ்டப்படுறத பார்த்து உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா இருக்கா அப்படின்ட்டு உள்ளுக்கு இருக்கிறவன பூரா வந்து வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துட்டான். கடைசியில மேனேஜர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அருண்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேனேஜர்ஸும் சேர்ந்து அருணை வந்து எப்படியா தொழிலாளியா மாத்தணும் அப்படின்ட்டு பிளான் போடுறாங்க. ஆனா தொழிலாளிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வாடா நேத்து வர வந்து நம்ம இந்த மேனேஜர்ஸ்னால நம்மளுக்கு பல பிரச்சனை, ஆனா இப்ப வந்து இந்த அருண் மேனேஜரா போனதுல இருந்து ஒரு பிரச்சனையை வெளியில கொண்டு வர முடியும், உள்ளுக்கே வச்சு எல்லா பிரச்சனையும் சமாதி கட்டிடுறான். அதனால கடைசி வரை அவன் மேனேஜராகவே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டு, அதே மாதிரி சௌந்தர்யாவும் கை தூக்குனாங்களே, இனிமேல் வந்து தொழிலாளியை வந்து அருண் போகக்கூடாது, அவங்க எல்லாருமே சேர்ந்து அருணை வந்து தொழிலாளியாக்காம மேனேஜராகவே வச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த முத்து, இங்க இருந்தோம்னா நம்மளால கண்டென்ட் எதுவும் கொடுக்க முடியாது, நம்ம சத்தமும் போட முடியாது, பேசாம தொழிலாளியா மாறி ஏதாவது பிரச்சனை பண்ணி வேற லெவல்ல கண்டென்ட் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். உடனே தொழிலாளியா வந்து முத்து போயிட்டா, அதையும் அக்செப்ட் பண்ணி தொழிலாளியா மாத்திட்டாங்க. தொழிலாளியா போனவனே முத்து தான் வேலையை ஆரம்பிச்சிட்டான். சைக்கிள் அந்த சின்ன பிள்ளைய சுத்தி விளையாடுவாங்களே, ஒரு சுத்து சுத்தி விட்டுட்டு அதுவே வந்து அந்த பெடல்ல தானா சுத்தும்ல, அது மாதிரி வந்து சுத்திக்கிட்டு இருக்கான். அப்ப மேனேஜர் அருண் காண்டாகி அவர் சுத்தும் போது அந்த பெடல்ல மட்டும் கையை வைக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. முத்து அதுவும் கேட்காம கையை வச்சு சுத்துறது, காலை வச்சு சுத்துறது, சும்மா சுத்தி விளையாடுறது, இப்படி விளையாண்டுட்டு இருக்கான். இதை பார்த்த பிக் பாஸ் தண்ணிக்காக தானே முத்து சுத்துறான், தண்ணியை நிப்பாட்டிட்டாரு. இதை பவித்ரா உடனே வந்து தண்ணி நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு உடனே எல்லாரும் பேந்த பேந்த முழிக்கிறாங்க. ஆனா முத்துக்குமே தெரிஞ்சு போச்சு நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்ட்டு. உடனே பிக் பாஸ் அறிவிக்கிறாரு, என்ன அப்படின்னா அந்த சைக்கிள் சரியா சுத்தாதனால தண்ணி நிப்பாட்டப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம நீங்க இந்த டாஸ்கை சரியா செய்யாதனால பாத்ரூம் ஏரியாவை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து மீட்டிங், இப்போ வந்து மேனேஜருக்கும் தொழிலாளிக்கும் உள்ள மீட்டிங் வைக்கல வந்து முத்து வந்து சரியா பண்ணல, ஒஸ்டா பண்றாரு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து அது வந்து விளையாடக்கூடிய இடம் இல்ல, அது வந்து தொழிற்கூடம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி நோட் பண்ணிக்கலாம். இதே இது வேற யாரா பண்ணிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமா சௌந்தர்யா, ஜாக்லின், அன்சிதா யாரா பண்ணிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி சொல்லியிருப்பாங்க தெரியுமா, அது விளையாடுற இடம் கிடையாது, அது வந்து தொழிற்கூடம் அப்படின்னு கத்திருப்பாங்க. ஆனா இங்க முத்துல ஆப்போசிட்ல நிக்கிறது மஞ்சரி வந்து எவ்வளவு சாஃப்டா சொல்றாங்க, பார்த்து பார்த்து வலிக்க போகுது முத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுச்சுங்க. கடைசியில அருண் என்ன சொல்றான், நீங்க விளையாடுற விளையாட்டுனால இங்க இருக்க உழைப்பாளிகளோட கடின உழைப்ப ஒண்ணும் இல்லாத மாதிரி ஆக்கிருது, நீங்க ஒருத்தர் விளையாடுறதுனால இங்க எல்லாரோட தொழில் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா உடனே முத்து வந்து தான் தப்ப ஒத்துக்கிட்டாங்க. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க, முத்து அப்படி கேமுக்காக ஃபன்னா விளையாண்டது சரிதானா, இல்ல அவன் விளையாடுறதுனால மத்த தொழிலாளிகளுக்கு பேர் பாதிக்கப்படுதா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.